இந்த உள்ளூர் அதிகார சபை தேர்தல்களிலே தேர்தல் திணைக்களம் அல்லது அரசாங்கத்தினுடைய தெரிவுகளில் திகதிகளில் நீங்கள் கொஞ்சம் பின்தள்ளி போவது பொருத்தமானதாக இருக்கும் என்பது என்னுடைய கருத்தாக நான் இந்த இடத்திலே பதிவு செய்கிறேன். ஏன் இலங்கையிலே பாராளுமன்றத்திற்கும் மாகாண சபைக்கும் இருக்கிற அந்த 5% நடைமுறை என்பதை ஏன் இந்த ஊராட்சி மன்ற தேர்தலில் அரசாங்கம் பின்தள்ளி வைக்கிறது? ஏன் அந்த திருத்தத்தை உங்களால் அதிலே கொண்டு வர முடியாமல் போனது? பிரதி சபாநாயகர் அவர்களே, ஏன் கொஞ்சம் அவசரப்படுகிறீர்கள்? இந்த விடயத்திலே இந்த திகதியை கொஞ்சம் மாற்றம் செய்யுங்கள்.
விசேடமாக இன்று அதாவது கீழ்மட்டத்தில் வாழுகின்ற கிராமங்களில் வாழுகின்ற மக்களுக்கு இந்த உள்ளூராட்சி சபை தேர்தல் என்பது மிகவும் அத்தியாவசியமாக முக்கியமாக கருதப்படுகின்ற ஒன்று. அன்றைய காலகட்டங்களில் இருந்த ஜனாதிபதி, தற்காலிகமாக வந்த ஜனாதிபதி அவர்கள் அவ்வாறு அவர் ஜனநாயகத்தோடு விளையாடுகின்ற போது அதை பார்த்து ரசித்தவர்கள், கூக்குரலிட்டவர்கள், கொக்கரித்தவர்கள் இன்றைக்கு முனகல் சத்தம் கேட்கின்றது, தேர்தலை பின்போடுங்கள். விசேடமாக எங்களுடைய அரசாங்கம் மற்றைய முன்னைய அரசாங்கங்கள் போன்று இந்த தேர்தலோடு மக்களுக்கு வழங்கப்பட்டிருக்கின்ற ஜனநாயகத்தோடு விளையாடுவதற்கு அல்ல மக்கள் எங்களுக்கு மக்கள் ஆணையை வழங்கியிருக்கின்றார்கள்.
அன்று ஜனாதிபதியாக இருந்த ரணில் விக்ரமசிங்கே அவர்கள் தேர்தலை நடத்துவதற்கு பணமில்லை என்று கூறினார். பணநாயகத்தை பாதுகாக்க ஜனநாயகத்தை குழி தோண்டி புதைத்த செயலாகத்தான் அதை நாங்கள் பார்க்கின்றோம். மலையகத்தில் இருக்கக்கூடிய பெண்கள் அரசியலில் ஈடுபடுவதற்கு ஒரு வாய்ப்பாக இந்த பிரதேச சபை தேர்தல் காணப்படுகின்றது. எனவே இதை அனைத்தையும் இல்லாமாக்கியவர்கள் தான் இன்று பாராளுமன்றத்தில் எதிர்க்கட்சியிலே இருந்து கொண்டு பல்வேறுபட்ட குளறுபடிகளை என்று ஏற்படுத்தி கொடுத்திருக்கிறார்கள். மக்கள் விரும்புகின்ற தேர்தலை இவர்கள் நடத்த விடாமல் பிற்போட சொல்லி கேட்பது நகைப்புக்குரிய விடயமாக காணப்படுகின்றது.
அப்போதிருந்த ஜனாதிபதி இந்த தேர்தலை நடத்துவதற்கான வழிவகைகளை செய்யவில்லை. எவ்வாறு இதை தள்ளி போட முடியுமோ அதை தள்ளி போடுவதற்கான நடவடிக்கை எடுத்திருந்தார். ஆகவே எங்களை பொறுத்த அளவில் தேர்தல் கட்டாயம் நடத்தப்பட வேண்டும், அதில் மாற்று கருத்து கிடையாது. ஆனால் இந்த தேர்தல் நடக்க காலகட்டங்களில் இடையூறுகள் என்னென்ன என்பதை கவனத்தில் கொண்டு இதை சற்று, அதாவது நாங்கள் சொன்னது போல தமிழ் சிங்கள புத்தாண்டுக்கு பிறகு இதை நீங்கள் வைத்தீர்களானால் இந்த நடவடிக்கை எடுப்பதற்கான நடவடிக்கை எடுத்தால் மிகவும் சாதகமாக இருக்கும் என்று நாங்கள் உங்களை அன்பாக கேட்டுக்கொள்கின்றேன்.
ගරු මන්ත්‍රීතුමනි.
මෙතන තියෙන නොවැම්බර් 25 වෙනිදා පාර්ටි ලීඩර්ස්ලාගේ මීටින් එක මම මේක හැන්සාඩ් කරා.
நவம்பர் மாதம் 25ஆம் தேதி கட்சித் தலைவர்களின் கூட்டம் ஒன்று நடைபெற்றது. அது தொடர்பான ஆவணத்தை அன்சாட்டில் சமர்ப்பிக்கின்றேன்.
එතකොට මේකෙදි සියලුම දේශපාලන පක්ෂ සම්පූර්ණ එකඟතාවයෙන් තමයි මේ ඔක්කොම පක්ෂ නායකයෝ ගත්ත තීන්දුව.
சகல கட்சித் தலைவர்களின் தீர்மானத்துக்கு அமையவே இந்த தீர்மானம் எடுக்கப்பட்டது. 21ஆம் தேதி வரவு செலவு திட்டம் மீதான விவாதம் நிறைவுக்கு வரவுள்ளது.
අනික දැන් ඔබතුමාලා පහුගිය කාලේ කිව්වේ අපි සමපකාරකම් ඔක්කොම පරදුනානේ.
எனவே ஏப்ரல் மாத நடுப்பகுதியில் தேர்தல் நடத்தப்படும் சாத்தியம் காணப்படுகிறது.
ඉතින් ඒ නිසා දිනන්න පුළුවන් කියලා. අපි 21 වෙනිදා මේ අයවැය ඉවර වෙනවා.
அல்லது மே மாதத்திலும் நடத்தப்படலாம்.
ඔය අප්‍රේල් මාසේ අග තමයි ඡන්දෙ එන්න ඉඩ තියෙන්නේ.
தேர்தல் ஆணைக்குழு அது தொடர்பான தீர்மானத்தை எடுக்கும். அனைவரின் இணக்கப்பாட்டுடனேயே அந்த தீர்மானம் எடுக்கப்பட்டது.
නැත්තම් මැයි මාසේ වෙන්නත් පුළුවන්. ඒක ඉලෙක්ෂන් කමිෂන් එක තීන්දුව කරනවා.
உங்களை விடவும் நாம் மிகவும் இடர்நிலையில் இருந்திருக்கின்றோம்.
අපි ඔක්කොම එකඟතාවයෙන් කරපු දෙයක්.
மூவரும் இருந்திருக்கின்றோம், 6 பேரும் இருந்திருக்கின்றோம்.
ඔබතුමාලාට වඩා දුර්වල පැත්තක අපි ඉඳලා තියෙනවා. අපි 3 දෙනා ඉඳලා දෙනවා, 6 දෙනා ඉඳලා තියෙනවා.
அது எமக்கு பாதகமாகிவிடும். எனவே தேர்தலை தற்போதே வைக்க வேண்டாம் என நாம் அரசாங்கத்திடம் எப்போதும் வலியுறுத்தியதில்லை.
කවදාවත් අපි ආණ්ඩු පක්ෂ වලට කියන්න කියලා නෑ. ඡන්ද තියන්න එපා මේ දා අපිට අවාසි කියලා.
நாம் தோல்வியடைந்திருக்கின்றோம்.
එහෙම අපි වැරදිලා තියෙනවා.
எனினும் ஒருபோதும் அவ்வாறு செய்ததில்லை.
අපි හැබැයි කවදාවත් ඔහොම කළා නෑ.